ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்துட்டு வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் வந்து நடந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்தாங்க, ஒருத்தரை தவிர. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், நம்ம காஜி Nixon. ஸோ இந்த Nixon பார்த்தீங்கன்னா வாயில் மட்டும் நல்ல வடை சுடுவாப்புல. நான் இப்படி கிழிச்சிருவேன் அப்படி கிழிச்சிருவேன். எங்கேயா கிழிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் ட்ரெஸ்ஸை தான் நான் கிழிச்சிப்பேன், நீங்கள் கேமில் கிழிப்புன்னு நினச்சிங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு பர்சன். இவருக்கும் ஒரு சில பேர் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க பாருங்க, எங்கால் சூப்பர். அதுவும் ஒருத்தங்க சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், அவருக்கு உடம்பு சரியில்லையும், அவருக்கு உடம்பு சரியில்லைனா கூட்டு போய் பெட்டில் சேர்த்து ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் நீங்களும் உட்காந்து குளுக்கோஸ் கொடுங்க, இங்கெல்லாம் வச்சு ஏமா எங்கள் உயிரை வாங்குறீங்கன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற பெண்களே அவ்வளோ அழகாக வந்துட்டு செம்ம மாதம் வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இவர் விட்டு அதுவும் செஞ்சது திருட்டு வேலை, அதுக்கப்புறம் எடுத்து திரும்ப வச்சிட்டாப்லாம். bigboss வந்து கண்டுபிடிச்சி வெளியே போங்கன்ட்டாரு. அதுக்கு போய் சொல்கிறாரு பாருங்க, கீழே இருக்கிற பாம்பு வந்து அதில் ஒட்டி தான் இருந்துச்சான், மேலே இருக்கிற கை விரல் மட்டும் தூக்கிச்சான். ஐயோ எப்பா, நீங்கள் ஆல்ரெடி கிரிமினல் தெரியும், ஆனால் இவ்வளவு பச்சையாக போனீங்கன்னு தெரியாதுன்ற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு இந்த புள்ளி காங்கும் இந்த பக்கம் இருக்கிற தினேஷ் காங் டப்புன்னு மூட்டிக்கிட்டாங்க. அது கொஞ்சம் சிரிப்பாகவும் வந்துச்சு. பட் அவ்வளோ வன்மம் மாயாக்கு. ஆனால் இவ்வளோ வன்மங்கள் பண்ணியும் பார்த்தீங்கன்னா மக்களோட சப்போர்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்துட்டு மக்கள் நீதி மய்யத்தோட சப்போர்ட் இருக்கேன் அது போதுன்ற மாதிரி வந்துட்டு செம மாதம் நம்ம மாயா வந்துட்டு கடைசி வரைக்கும் வந்துடுவாங்க போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் அவங்க தான் வருவாங்க போல இருக்குது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ என்ன ஆச்சுன்னா இந்த பக்கம் எல்லோரும் காமெடி பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க நம்ம தினேஷ் கேங்கில், மணி விஷ்ணு அவங்களாம். உடனே இந்த அம்மாவுக்கு காண்டாயிட்டு உடனே என்ன சொல்கிறாங்க மாயா, அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா காண்டாயிட்டு இது ஒரு காமெடியே கிடையாது அப்படிங்கும்போது மணி டப்புன்னு கலாச்சாரப்பில் இது ஒரு காமெடியே இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் என்னமோ அவங்க காமெடியில் கிழிச்சிட்டா மாதிரி அப்படின்னு கலாய்ச்ச உடனே அவங்களுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. உடனே ஆமாம் நாங்கள் கிழிச்சிட்டோங்க, உங்களோட நாங்கள் நல்லாவே கிழிச்சிருக்கோம் அப்படின்னும் போது நம்ம Raveena டப்புன்னு உள்ளே வராங்க. சரி ஒட்ட வச்சுக்கோங்க அப்படின்னு. ஐயோ எப்பா, எனக்கு என்னென்னா இந்த மாயா எப்போ பார்த்தாலும் இந்த ஆப்போசிட் டீமில் இருக்கிற தினேஷ், அதுவும் குறிப்பாக மணி, சரிங்களா, மணியை கலாய்ச்சிட்டே இருக்கணும், விஷ்ணுவை கலாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு அல்டிமேட் கோல். Poornima வுக்கு விஷ்ணு மட்டும்தான் அல்டிமேட் கோல். மணியும் தான், அதானே ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தானே இருக்கும் டார்கெட்டு. ரெண்டு பேரும் அதனால தான் வந்து ஒரு பெரிய பிளானும் போட்டிருக்காங்க. அதில் Nixon இப்போ இடையூறாக இருக்கிறதுனால தான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையும் போயிட்டுருக்கு. சரி, ஆக மொத்தத்தில் நேற்று வந்து வச்சு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போலாம் பார்த்தீங்கன்னா மணியோட கேம் நல்லாவே இருக்குது. நிறைய கவுண்டர் அட்டாக்லாம் வந்துட்டு மாயா கொடுக்கறது சூப்பராக இருக்குது. மாயா கிட்ட கவுண்டர் அட்டாக் கொடுக்கறதுக்கு ஒரு தைரியம் வேணும், ஒரு தில்லு வேணும், ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும். அது வந்து மணி நல்லா திறம்படா செஞ்சது நல்லா இருந்துச்சு. ஸோ யாரெல்லாம் பார்த்து நேற்று என்ஜாய் பண்ணீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் மாயா போயிடுவாங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் கடைசியில் அவங்களுடைய ஆசையில் மண்ணில் தூக்கி, மண் இல்லை ஒரு லோடு மண் அப்படியே தூக்கி போட்டாங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.